பிளாஸ்டிக் பொருட்களினால் ஏற்படும் தீங்குகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கானா பாடகர் பாலா பாடல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதனை தற்போது பார்க்கலாம்.
பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் பிளாஸ்டிக் பொருட்களால் ஏற்படும் சுற்றுச்சூழல் சீர்கேடு உள்ளிட்டவை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பாடலை கானா பாலா கலைஞர் தொலைக்காட்சிக்காக பிரத்யேகமாக பாடியுள்ளார். இந்த பாடலை இப்போது கேட்கலாம்.
நாஸ்தி ஆச்சிடா நாடே பிளாஸ்டிக் பையாலே, நாஸ்தி ஆச்சிடா நாடே பிளாஸ்டிக் பையாலே. அத அடிச்சு விரட்டி துரத்தனண்டா மஞ்ச பையாலே, அத அடிச்சு விரட்டி துரத்தனண்டா மஞ்ச பையாலே. நாஸ்தி ஆச்சிடா நாடே பிளாஸ்டிக் பையாலே, அத அடிச்சு விரட்டி துரத்தனண்டா மஞ்ச பையாலே. இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. நாஸ்தி ஆச்சிடா நாடே பிளாஸ்டிக் பையாலே, அத அடிச்சு விரட்டி துரத்தனண்டா மஞ்ச பையாலே. மைக்காவை ஒழிக்கணும், மாற்றத்தை விதைக்கணும், அடுத்த தலைமுறைய காக்கணும், நம்ம அடுத்த தலைமுறைய காக்கணும். மைக்காவை ஒழிக்கணும், மாற்றத்தை விதைக்கணும், அடுத்த தலைமுறைய காக்கணும், நம்ம அடுத்த தலைமுறைய காக்கணும். சாக்கடைய அடைக்குது, சந்ததிய அழிக்குது. சாக்கடைய அடைக்குது, சந்ததிய அழிக்குது. சந்து பொந்துலையும் மக்காம தான் கிடக்குது. சாக்கடைய அடைக்குது, சந்ததிய அழிக்குது. சந்து பொந்துலையும் மக்காம தான் கிடக்குது. இயற்கையை இந்த செயற்கை வந்து சாகடிக்குது, இயற்கையை இந்த செயற்கை வந்து சாகடிக்குது. இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. நாஸ்தி ஆச்சிடா நாடே பிளாஸ்டிக் பையாலே, நாஸ்தி ஆச்சிடா நாடே பிளாஸ்டிக் பையாலே. அத அடிச்சு விரட்டி துரத்தனண்டா மஞ்ச பையாலே.
அணுகுண்ட தாண்டியும் ஆபத்து நெகிழிடா, அழிச்சா இந்த பூமி மகிழண்டா, நெகிழிய அழிச்சா இந்த பூமி மகிழண்டா. அணுகுண்ட தாண்டியும் ஆபத்து நெகிழிடா, அழிச்சா இந்த பூமி மகிழண்டா, நெகிழிய அழிச்சா இந்த பூமி மகிழண்டா. நேச்சரை இனிமேல பண்ணாதீங்க டார்ச்சரு, நேச்சரை இனிமேல பண்ணாதீங்க டார்ச்சரு. பிளாஸ்டிக்கால தாண்டா வருது நமக்கு கேன்சரு. நேச்சரை இனிமேல பண்ணாதீங்க டார்ச்சரு, பிளாஸ்டிக்கால தாண்டா வருது நமக்கு கேன்சரு. மஞ்ச பைய எடுத்தா தான் உனக்கு ஃபியூச்சரு, நீ மஞ்ச பைய எடுத்தா தான் உனக்கு ஃபியூச்சரு. எத்தனையோ உயிர் போச்சு சுத்துற இந்த வேர்ல்டுல, அத்தனையோ எடுத்து சொல்ல முடியல இந்த சாங்குல. எப்படியும் இதை ஒழிச்சு கட்டணும் இந்த இயரில், எப்படியும் இதை ஒழிச்சு கட்டணும் இந்த இயரில். இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது, இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. நாஸ்தி ஆச்சுடா நாடே பிளாஸ்டிக் பையாலே, நாஸ்தி ஆச்சுடா நாடே பிளாஸ்டிக் பையாலே. அதை அடிச்சு விரட்டி துரத்தனண்டா மஞ்ச பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தனண்டா மஞ்ச பையாலே. நாஸ்தி ஆச்சுடா நாடே பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தனண்டா மஞ்ச பையாலே. இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது, இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. நாஸ்தி ஆச்சுடா நாடே பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தனண்டா மஞ்ச பையாலே.
பிளாஸ்டிக் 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 என ஒட்டுமொத்த தமிழகத்திலும் கடந்த 10 நாட்களாக ஆதரவு குரலும் எதிர்குரலும் ஒலித்து வருகிறது. நாம் கண்டும் கேட்டும் உணர்ந்த இந்த பாடல் பிளாஸ்டிக்கின் தீமைகளை எடுத்துரைக்கும் விதமாக அமைந்தது என்றால் மிகையாகாது. பிளாஸ்டிக் ஒழிப்பு என்ற இந்த நடவடிக்கையால் சிறு குறு தொழில்கள் செய்யும் தொழிலாளர்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகிறார்கள். பிளாஸ்டிக் ஒழிப்பை ஆதரிக்கின்றோம், ஆனால் மாற்று வழி, மறுசுழற்சி முறை இவற்றை சரியாக ஆராய்ந்து ஏற்கனவே நீதிமன்றங்கள் அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் முடிவுகளை எடுத்திருக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு எதிரான போராட்டங்களை பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள் சங்கம், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு ஆகியவை நடத்தின. மேலும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான ஒரு வாய்ப்பாகவே உள்ளது. சிறு குறு தொழில்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டுள்ளது மத்திய அரசின் தவறான GST நடைமுறையால் என குற்றச்சாட்டுகளை முன்வைத்தன வணிகர் சங்கங்கள். சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நமது கடமை. யாரையும் பாதிக்காத வண்ணம் மாற்று வழியில் சரியாக நடைமுறைப்படுத்தி அகற்றுவோம் பிளாஸ்டிக், பிளாஸ்டிக், பிளாஸ்டிக். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக வினோத் ராஜா.